விஸ்வ இந்து பரிஷத் அப்படின்றது அகில உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்பாகும். கிட்டத்தட்ட 200 நாடுகள் உலக அளவில் இருக்குது. நம்ம அமைப்பு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 60 நாடுகளில்.
நம்ம அமைப்பு பேர் எனக்கு நல்லா தெரியும், அவங்களாம் கேட்டுக்கணும். நான் இருக்கிற இந்த அமைப்பு பேரு எனக்கு முழுமையா தெரியும், விஸ்வ இந்து பரிஷத். நான் இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல போயிருந்தேன். அந்த கூட்டம் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பரிஷத் சொன்னாக்கா அமைப்பு, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு எதற்கு? உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்கள் எந்த மூலையில் இருந்தாலும், சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, உலகத்தின் எந்த மூலையில் இருக்கும் ஒரு இந்துவுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை எனது சொந்த பாதிப்பாக எப்பொழுது நான் கருதுகிறேனோ அப்பொழுது மட்டுமே நான்.
விஸ்வ இந்து பரிஷத் கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகிகள் பட்டியல். எஸ். திலீப்குமார் மாவட்ட தலைவர், கந்தன் மாவட்ட துணைத் தலைவர், கேசன் மாவட்ட துணைத் தலைவர்.
ஆகஸ்ட் 16 பூந்தோட்டத்தில் ஆரம்பிக்குது கிருஷ்ண ஜெயந்தி. ஸ்டார்டிங் இருக்குங்க. ஊர்வலமாக வந்து கேஎஸ் மண்டபத்தில் முடிக்குதுங்க.
எந்த வழியாக போய் எந்த வழியாக நம்ம முடிக்கிறோம்னு.
காந்தி ரோடு.
காந்தி.
காந்தி ரோடு போய் அப்படியே மெட்ராஸ் ரோடு போய் மண்டபத்தில் முடிக்குது.